அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பலமுறை தோல்வியை சந்தித்திருப்போம். இருப்பினும் திரும்ப திரும்ப நாம் முயற்சியை மேற்கொள்வது வெற்றி பெறுவதற்காக மட்டுமே. ஏனெனில் நமது வாழ்க்கையில் நாம் சந்தித்த தோல்வியோ அவமானமோ நம்முடைய வாழ்க்கையின் முற்றுப்புள்ளி அல்ல. அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றி பெற நமக்கு உத்வேகத்தை அளிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாகும். இதை புரிந்து கொள்ளதான் இந்த ஒரு சிறிய குட்டி கதை. இக்கதையை கேட்போம் வாருங்கள். ஒரு சிறுவன் தோட்டத்தில் இருக்கும் தன் தாத்தாவிடம் சென்று, நான் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அந்த தாத்தாவும், நான் இப்பொழுது 2 செடிகளை நடப்போகிறேன். ஒன்று வீட்டிற்கு உள்ளேயும் இன்னொன்று வீட்டிற்கு வெளியே தோட்டத்திலும் வைக்கப் போகிறேன். இந்த 2 செடிகளில் எது பெரிதாக வளரும் என்று தாத்தா பேரனிடம் கேட்கிறார். அதற்கு பேரனும், கண்டிப்பாக வீட்டிற்கு உள்ளே இருக்கும் செடிதான் பெரிதாக வளரும் என்று சொன்னான். ஏனெனில் அதற்குத்தான் வெயில், புயல், மழை போன்ற எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள தேவையில்லை. அதனால் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருக்கும் அந்த செடிதான் பெரிதாக வளரும் என்று சொன்னான். உடனே தாத்தாவும், அப்படி என்றால் சிறிது காலம் காத்திருந்து பார்ப்போம் என்று கூறினார். அந்த பையனும் சில வருடங்கள் கழித்து தன் தாத்தா வீட்டிற்கு அந்த செடிகளை பார்ப்பதற்காக வருகிறான். தாத்தா வீட்டிற்குள் வைத்திருந்த செடி சற்றே பெரிதாக வளர்ந்திருந்தது. ஆனால் வீட்டிற்கு வெளியே வைத்த செடி ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நின்றது. இதை பார்த்த பேரனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இது எப்படி சாத்தியம் என்று தாத்தாவிடம் கேட்டான். அதற்கு தாத்தாவோ, வீட்டிற்கு வெளியில் வைத்த செடி மழை, வெயில், புயல் என்று எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு எதிர்த்து போராடியதால் தான் இன்று பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிறது. இதுவே வீட்டிற்குள் வைத்திருந்த செடியோ எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளாமல் வசதியான இடத்தில் இருந்ததால் தான் அதனால் பெரிதாக வளர முடியவில்லை என்று தாத்தா சொன்னார். இதுபோன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போதுதான் வளர்கிறோம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை இல்லை என்றால் கடைசி வரை வளராமல் ஒரே இடத்தில் இருக்க வேண்டி வரும். எனவே தோல்வி ஒருபோதும் இறுதியானது இல்லை என்று தாத்தா அறிவுரை சொல்லி முடித்தார். உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி நோக்கி செல்லும் பாதையில் கஷ்டம் ஏற்பட்டால் இந்த கதையை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது tamil YouTube channel.